குரு வாழ்க, குருவே துணை, குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இந்த பதிவுல மாந்தியின் மகத்துவங்கள் என்ற தலைப்புல மாந்தியை பற்றிய அனைத்து விஷயங்களையும் பார்க்க போறோங்க. முதல்ல மாந்தி என்பவர் யார்? இவர் ஜாதகத்திலே ஒவ்வொரு பாவகத்திலே இருக்கும் பொழுது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் தரக்கூடியவர், இவருடைய மகத்துவம் என்ன? இந்த மகத்துவம் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல இன்ன கர்மாவை செஞ்சிருக்க, இன்ன பலனை அனுபவிக்க போற அப்படிங்கிறத அப்பட்டமாக சொல்லக்கூடியவர் இந்த மாந்தி பகவான். இந்த மாந்தி பகவானை வச்சே நம்ம எல்லா பலன்களையும் சொல்லலாம். என்ன மாதிரி எல்லாம் இருந்திருப்போம், என்ன மாதிரி முற்பிறவியில பாவங்கள் செஞ்சோமா, புண்ணியங்கள் செஞ்சோமா அப்படிங்கிற விஷயத்த மாந்தி பகவான் உணர்த்தி விடுவார். அந்த வகையில கேரளாவை பொறுத்த வரைக்கும் நீங்க மாந்தியை தான் முதலிடமா வைத்து எல்லா பலன்களுமே துல்லியமா சொல்றாங்க. இப்ப தமிழ்நாட்டிலையும் நிறைய ஜோதிடர்கள் இப்ப மாந்தியை பத்தி பேசுறாங்க. சரிங்க, மாந்தி என்பவர் யார் அப்படின்னா சனி பகவானுடைய இரண்டு புதல்வர்கள். அதாவது குளிகன் அப்படிங்கிற குளிகை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, குளிகை காலம். அப்ப குளிகை என்று சொல்லக்கூடிய குளிகன் ஒரு புதல்வர், அப்புறம் மாந்தி இன்னொரு புதல்வர். அதாவது சனி பகவானுக்கு இரு மனைவிகள். ஒருவர் ஜேஷ்டா தேவி. சனி பகவானுக்கும் ஜேஷ்டா தேவிக்கும் பிறந்தவர் குளிகன். இவர் எருமை தலையும் மனித உடலும் கொண்டவராக இருப்பார். மற்றொருவர் மாந்தா என்று சொல்லப்படுகின்ற தாமினிக்கும் சனி பகவானுக்கும் பிறந்தவர் மாந்தி பகவான். சரி, மாந்தி அப்படிங்கிறது சனியினுடைய ஒரு துணைக்கோளாக சொல்லப்படுகிறது. ஆங்கிலத்துல டைட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாந்தி பகவான் சனி பகவானுடைய வெட்டுப்பட்ட கால் உண்டான பொழுது பிறந்தவர். அதனால இவர் சவத்துக்கு சமமானவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த புராண வரலாறுகள் தெரிவிக்கிறது. இப்ப இந்த மாந்திக்கு தோஷம் இருக்கும் பொழுது நம்ம சின்ன பரிகாரம் மூலமாக சரி பண்ணலாம். அதாவது சவ ஊர்வலங்கள் வரும் பொழுது மரியாதை செய்ய வேண்டும். மரியாதைனா என்னங்க? ஒன்றும் இல்லைங்க. ஒரு ரோட்ல ஒரு சவ ஊர்வலம் போகும் பொழுது நம்ம உட்கார்ந்துருக்கும் பொழுதோ அல்லது வண்டியில போயிட்டு இருக்கும் பொழுதோ ஒரு நிமிஷம் நிக்கலாம். வண்டியில போறவங்க உட்கார்ந்துருக்கவங்க எழுந்து நிக்கலாம். இந்த மாதிரி ஒரு மரியாதை செய்யும் பொழுது மாந்தி பகவானுக்கு ஒரு திருப்தியை உண்டாக்கும். அப்ப மாந்தி தோஷம் குறைய ஆரம்பிக்கும். இப்ப இதே மாந்தி தோஷம் பீடிக்கிறது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரிலேஷன் வீட்டுல இறந்துருப்பாங்க. அப்பதான் வீட்டுல சடலத்தை போட்டு வச்சுக்கிட்டு பங்கும் பங்காளிகள் எல்லாம் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. நீ அதை செய்யணும், அதுதான் முறை, நான் இதை செய்யணும், இதுதான் முறை, நான் செய்ய மாட்டேன், நீ செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது. அவதூறா இறந்தவர்களை பத்தி பேசுறது, அந்த ஸ்பாட்லயே பேசுவாங்க. இது எல்லாமே மாந்தியினுடைய தோஷத்துக்கு கண்டிப்பா ஆளாகுவாங்க.
அதே போல ஜனன ஜாதகத்துல மாந்தி இருக்கிற இடத்துல பிரேத தோஷத்தை காட்டக்கூடியவராக இந்த மாந்தி பகவான் இருப்பார். உண்மையாலும் இறந்தவர்களுக்கு ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்வது, சவ அடக்கத்துக்கு உதவி செய்வது மாந்தி தோஷத்தை நிச்சயமாக குறைக்கும். இப்ப சனி பகவானோட இரண்டு புதல்வர்கள் குளிகன், மாந்தி. இந்த குளிகன் அப்படிங்கிறவரு காலத்திற்குள் நுழைந்தார். அதாவது குளிகை காலம், ராகுவேளை, யமகண்டம், குளிகை காலம்னு சொல்றோம். அப்ப காலத்திற்குள் அவர் நுழைந்தார். மாந்தி ஜோதிடத்துக்குள்ள நுழைந்துட்டார். இதுதாங்க இரண்டு புதல்வர்களும் இரண்டு இடத்துல நுழைஞ்சிட்டாங்க. சரி, இப்ப இந்த குளிகை காலத்தை பொறுத்த வரைக்குங்க, குளிகை பத்தியும் ஒரு சின்னதா நம்ம பார்த்துக்குவோம். குளிகையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு செயல்கள் நம்ம செய்யறோமோ அது திரும்ப திரும்ப செய்ய வைக்கும். அப்ப அதுல எந்த அசுப செயல்களையும் செய்யக்கூடாது. ஏன்னா அசுப செயல் நமக்கு திரும்ப திரும்ப நடக்கும் பொழுது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா? அப்ப கஷ்டமா இருக்க விஷயத்த நம்ம செய்ய மாட்டோம். அந்த அமைப்புல பார்க்கும் பொழுது இந்த அசுப காரியங்களை குளிகை காலத்துல நிச்சயமா நம்ம செய்யக்கூடாது. சுப காரியங்களை செய்யலாங்க. இதுலயுமே திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா திருமணங்கிறது ஒரு முறை தான் நம்ம செய்யக்கூடிய ஒரு சுப நிகழ்வு. திரும்ப திரும்ப அது செய்தா அது நல்லா இருக்குங்களா? சோ திருமணத்தை நம்ம நிச்சயமா செய்யக்கூடாது. இதுல என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, பதவி ஏற்கலாம். ஒரு புதிய பதவி ஏற்கும் பொழுது திரும்ப திரும்ப நம்ம பதவி உயர்வு அடைய வாய்ப்பு உள்ளது. ஏன்னா அந்த குளிகையில செய்கின்ற காலங்கள் திரும்ப திரும்ப நடைபெறும். குளிகையில் செய்யப்படுகின்ற காரியங்கள் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து நடைபெறும். அந்த அமைப்புல பார்க்கும் பொழுது பதவி ஏற்கலாம், வீடு வாங்கலாம், மனை பத்திரப்பதிவு செய்யலாம், தங்க நகைகள் வாங்கலாம், புதிய ஆடைகள் வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், பண்ட பாத்திரங்கள் வாங்கலாம். பேங்க்ல போய் முதல் முதல்ல சேமிப்பு தொடங்கலாம். அந்த சேமிப்பு அந்த குளிகை காலத்துல தொடங்கும் பொழுது திரும்ப திரும்ப நமக்கு சேமிப்பு செய்யக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும். அதே போல குளிகை காலத்துல கடனை நம்ம அடைக்கலாங்க. கடனை அடைக்கும் பொழுது தொடர்ந்து ஏதோ ஒரு வகையில நமக்கு ஒரு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட்டு கடனை வந்து அடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். ஆக குளிகை காலத்துல நம்ம கடனை அடைக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா குளிகை காலத்துல சவ அடக்கம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதே போல பெண் பார்க்க போறது, வரன் தேடுறது, இதெல்லாம் செஞ்சீங்கன்னாக்கா நம்ம தேடிக்கிட்டே இருப்போம். நமக்கு கரெக்டான ஒரு அமைப்பு அமையாது. ஏன்னா தொடர்ந்து நடைபெறும். அதனால வரன் பார்க்க கூடாது, கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்குனீங்கன்னா திரும்ப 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 கடன் வாங்கிக்கிட்டே இருப்போம். திருமணம் செய்யக்கூடாது. இந்த விஷயங்களெல்லாம் நம்ம குளிகை காலத்துல செய்யாம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்தது பாருங்க, ஒரு பூரட்டாதி நட்சத்திரம் வரும் பொழுது குளிகை காலத்துல ஒரு சிகப்பு துணியில வெள்ளியோ அல்லது தங்க காயினோ அல்லது நம்மகிட்ட இருக்க 5 ரூபா 10 ரூபா ஏதோ ஒரு காயினை போட்டு அதை முடிஞ்சு வச்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய பொருளாதாரம் வளர்ச்சி ஏற்படும். அதே போல பணத்தை நம்ம சேமிக்கிறோம்னு வச்சுங்க, கும் குளிகாய நமக அப்படிங்கிற குளிகனுடைய மந்திரத்தை சொல்லி அந்த குளிகை காலத்துல நம்மளால முடிஞ்ச பணத்தை சேமிப்பு பண்ணிக்கிட்டே வரும் பொழுது செல்வம் நிச்சயமாக பல மடங்கு அதிகரிக்கும். அந்த பணத்துல நம்ம கொஞ்சம் தான தர்மங்கள் செய்யும் பொழுது புண்ணியத்துக்கு புண்ணியமும் பல மடங்கு நம்மளுக்கு கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி நிச்சயமாக நம்மளுக்கு கிடைக்கும்.